அதிகாலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். அதிகாலை நேரம் தட்டி தட்டி எழுப்பி புது கிருபை தந்தீரையா, ஆனந்த மழையில் நனைத்து நனைத்து தீனம் நன்றி சொல்ல வைத்தீரையா. நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா என் இயேசு ராஜா. ஹல்லேலூயா. இந்த மாதம் கர்த்தர் நம்ம குடும்பங்களை ஆசீர்வதிக்கும்படியாய், இதுவரைக்கும் அல்லையில மூடப்பட்ட கதவுகளை கர்த்தர் திறக்கும்படியாய், இந்த மாதம் ஒரு அதிசயம் கர்த்தர் நமக்கு செய்ய முடியாய், நம்ம குடும்பத்துக்கு செய்ய முடியாய், வெண்கல கதவை கர்த்தர் உடைத்து இரும்பு தாழ்பாலை முறித்து ஒளிப்படுத்தல பொக்கிஷங்களையும் புதையல்களையும் கொடுக்கும்படியாய் நம்ம செபிப்போமா? அதில் வார்த்தை இப்படியே சொல்லுது பாருங்க. மல்கியா அந்த அந்த அதிகாரத்தில் வாசிக்கும் போது அதில் புள்ள நீங்கள் வாசித்து பார்த்து, இந்த வானத்தில் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போகும் மட்டும் உன்மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அதை வாசிக்கும் போது கர்த்தர் கொடுக்குற காரியத்தில், ஆமாம், நேரத்தை கொடுக்குற காரியத்தில், தசமாக கொடுக்குற காரியத்தில் பாருங்கள். அதில் புல்லான்னு வாசிக்கும் போது அதில் வாசிக்கலாம். ஆனால் இந்த மாதம் நீங்கள் ஹல்லேலூயா, நான் நேரத்தை தேவனுக்காக நிறைய செலவிடுவேன், வேதத்தை வாசிப்பேன், ஜெபிப்பேன். ஹல்லேலூயா. இனி உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்க மாட்டேன் ஏசப்பா, மோடு சஞ்சரிக்க எனக்கு கிருபை தாங்கன்னு சொல்லி நீங்கள் கேளுங்க. கர்த்தரோட கதவுகளை திறப்பார் பாருங்க, வெண்கலம் மாறி பாருங்க. ஆமென். அல்ல இல்லை, கதவு போட்டு வச்சிருக்கிறான் பிசாசும் மனிதர்களும். இந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்திரிக்க கூடாது, இந்த ஆசீர்வாதம் சுதந்திரிக்க கூட முன்னேற கூடாதுன்னு சொல்லி பாருங்க, வெண்கலம் மாதிரி கதவுகளை போட்டு அடைச்சி வச்சிருக்கிறான் பாருங்க. இருப்பு தாழ்பால போட்டு என்ன வச்சிருக்கான், அடைச்சி வச்சிருக்கிறான். கர்த்தர் சொல்கிறாரு, ஹல்லேலூயா, இந்த மாத கதவுகளை கர்த்தர் திறக்கும்படியா அவர் திறப்பார் பாருங்க. ஹல்லேலூயா, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், பல கனிகளை திறப்பேன். வானத்தின் பல கனிகள் பாருங்க, அவர் ஜன்னலை திறப்பார், அவர் கதவுகளை திறப்பார். எப்போ பாருங்க, ஆண்டவரோடு நம்ம சஞ்சரிக்கும் பொழுது, அவர் ஆலை அவருக்காக நம்ம எழும்பி பிரகாசிக்கும் பொழுது, அவருக்காக அவர் சொன்ன காரியம் எல்லாம் கரெக்டாக இருக்கும் பொழுது பாருங்க, வானத்தின் பல கனிகளை திறந்து ஆசீர்வதிக்கிற தேவன் பாருங்க. ஹல்லேலூயா. நம்ம அதை கர்த்தர் இந்த கதவுகளை திறக்க முடியாய். ஹல்லேலூயா. நம்ம செபிப்போமா? சோர்ந்து போகாதங்க. தேவனோடு சஞ்சரிக்கிற நேரத்தை கூட்டுங்க. இந்த மாதம் புது புது காரியங்களையும் கர்த்தர் உங்களுக்கு திறப்பா, புதிய புதிய வழிகளை திறப்பா, அதிசயம் செய்வா. இந்த மாதம் முழுதும் நன்மை கிருபை என்னை தொடரும்னு சொல்லுங்க. நான் பயப்பட மாட்டேன். ஹல்லேலூயா. மரண பள்ளத்தில் நடந்த பொல்லா போன பயப்படேன், ஒன்று என்னை சேதப்படுத்த முடியாது. எங்கள் அப்பா எங்களோடு கூட இருக்கிற கதவுகளை திறப்பார் சொல்லி பாருங்க. விசுவாச அறிக்கையிடம் கர்த்தர் உங்களுக்கு கதவுகளை திறந்து உங்களை ஆசீர்வதிப்பார். வல்லமை இறங்கட்டு, அக்கினி இறங்கட்டு. இந்த மாத கதவுகளை திறங்கப்பா. மனுஷ நிமித்தமாய், சூழ்நிலை நிமித்தமாய், மந்திரவாத நிமித்தமாய் வாசல் அடைக்கப்பட்டு கிடக்குது ஏசப்பா. பாவங்கள் சாபங்கள் நிமித்தமாய் தயவாக ஏசப்பா இந்த மாத கதவுகளை திறங்கப்பா. வெண்கல கதவுகளாம் திறந்து ஒளிப்படுத்துகிற பொக்கிஷனை புதில கொடுங்க டேடி. கெஞ்சுகிறோம், மண்டாடுகிறோம் ஏசப்பா.
இந்த மாதம் தகப்பனே திருமண தடைகள் நீங்கட்டும். ஒரு சொந்த வீட்டுக்குள்ளே கொண்டு போங்க. பலவீனங்கள் மாறட்டும். அடைப்பட்ட கதவு திறக்கப்படட்டும் என்று ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால். அதிசயமானவர் அதிசயங்களை செய்யுங்க தகப்பனே. ஏசப்பா, இந்த மாதம் பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சி வீட்டில் வரக்கூடாதுப்பா. நிர்மூலமாக்கின பாழாக்கின புறப்பட்டு போவார்களாக இயேசுவின் நாமத்தினால். சஞ்சலம் தைப்பு ஓடி போகட்டும். புதிய புதிய வழிகளை திறந்து கொடுங்கப்பா உங்கள் பிள்ளைகள். ஆசீர்வதியும். வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போக மாட்டோம் ஆசீர்வாதம் சொன்னீங்களே. இந்த மாதம் செபிக்கிற காரியத்திலும் உண்மை கொடுக்குற காரியத்திலும் தகப்பனை உண்மையாய் தகப்பனே அல்ல இருக்கும்படியாய் ராஜா ஒவ்வொருவரும் அக்னியை ஊற்றுவோம். இந்த வார்த்தையை நாங்கள் நம்புகிறோம் ஏசப்பா. பலகணிகளை திறந்து ஆசீர்வதிக்கிற தெய்வம் ஏசப்பா. நாங்கள் அடைப்பட்ட எல்லா தகப்பனை வாசல் திறக்க முடியாது செபிக்கிறேன். பலகணிகளை திறக்கப்படும்படியா செபிக்கிறேன். வெண்கல கதவு ஒட்டையும்படியா செபிக்கிறேன். இரும்பு தாழ்பால் முறிக்கப்பட முடியா அதிசயம் நடக்கும்படியா செபிக்கிறேன் ஏசப்பா. இந்த மால் மாதம் மாதம் முழுதும் நடத்துங்க. விபத்தின் ஆவி தொடக்கூடாது ஏசப்பா. அல்லேலூயா அல்லேலூயா. வஞ்சக மனிதர்கள் தொடக்கூடாது ஏசப்பா. எல்லைக்குள்ள வரக்கூடாது ஏசப்பா. வேலி அடைங்க. மேக ஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பம் பாதுகாக்கட்டும். தீங்கை துக்கப்படுத்தக்கூடாது ஏசப்பா. அக்னி இறங்கட்டும். இப்போ ஸ்கூலுக்கு போகும்போது, கல்லூரிக்கு போகும்போது, வேலைக்கு போகும்போது ஆமென் பாதுகாப்பு கட்டளையிடுங்க. வாகனத்துக்கு பாதுகாப்பு கொடுங்க. வீட்டுக்கு பாதுகாப்பு கொடுங்க. வாயின் வார்த்தைகளுக்கு ஆமென் பரிசுத்தம் உண்டாகட்டும் ஏசப்பா. நன்றி. இந்த மாதம் பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யும். தேவனோடு சஞ்சரிக்க உதவி செய்யும். கதவுகள் திறக்கும்படியா நான் செபிக்கிறேன். கதவுகள் திறக்கும்படியா செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.